மா இலை பறிக்க போகிறேன். நிலவாசலில் மா இலை தோரணம் கட்டி போட போகிறேன். மாமரத்தை பார்க்கும்போதே மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு மா இலையும் அவ்வளோ அழகழகாக இருக்குது. ஒரு சின்ன கீறல், பூச்சி, கருப்பு புள்ளி எதுவுமே இல்லை. முனை உடஞ்சி எதுவும் எல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. எல்லா மா இலையும் அவ்வளோ ஒரு செழுமையாக இருக்குது. அப்படியே பச்சை பச்சேன்னு பசுமையாக இருக்குது. மா இலை பறிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மா இலையோட சிறப்பு என்ன தெரியுமா? பிராணவாயுவை அதிகரிக்கும் ஆற்றல் இந்த மா இலைக்கு இருக்குது. இது காற்றை சுத்தப்படுத்தி காற்றுல உள்ள கிருமிகளை அழித்து புதிய உற்சாகத்தை நமக்கு கொடுக்கும். அதனால தான் திருவிழா காலங்களில் கோயில்லையும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தும்போது வீட்டு வீடில் தோரணங்களாக நம்ம மா இலை தோரணம் கட்டி போடுறோம். இப்போ இந்த மா இலை தோரணம் எப்படி கட்டுறதுன்றதை நான் சொல்கிறேன். உங்கள் நிலவாசல் அளவை விட கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கங்க. மூணு மடிப்பு இல்லைன்னா அஞ்சு மடிப்பு எடுத்துக்கங்க. இந்த நூலை வந்து பன்னீர் தண்ணியில் நனைச்சி எடுத்து அதில் மஞ்சளை தடவிடுங்க. மாயலை வந்து பதினோரு மாயலை பறிச்சுக்கங்க. பதினோரு மாயலை தான் கணக்கு. இந்த மாயலையை பன்னீர் தண்ணியில் கழுவி எடுத்துக்கங்க. இப்போ நூலில் பதினோரு மாயலையையும் கட்டிருங்க. கட்டிட்டு அதில் மஞ்சள் பொட்டு வைங்க. அந்த மஞ்சள் பொட்டுக்கு மேலே குங்கும பொட்டு வைங்க. இந்த மாயலையோட பச்சை கலருக்கும் மஞ்சள் கலர் மஞ்சள் பொட்டு மஞ்சள் கலருக்கும் குங்கும கலருக்கும் அப்படியே மங்களகரமாக இருக்குது. இந்த மாயலை தோரணம் வந்து நீங்கள் எந்த நாளில் போட்டாலும் சிறப்பு தான். முக்கியமாக சனிக்கிழமை போட்டால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த சனிக்கிழமை மாயலை தோரணம் போடுறீங்கன்னா அடுத்த சனிக்கிழமை அந்த தோரணத்தை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக கட்டி போடுங்க. இதை தொடர்ந்து வாரம் வாரம் செய்யுங்க, நல்லா இருக்கும். இந்த நான் மாயலை தோரணம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது போல் போடுங்க. வெளியிலேருந்து வீட்டுக்கு வரும்போது நம்மள்கிட்ட இருக்க எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் இந்த மாயிலை தோரணம் எடுத்துரும், விளக்கிரும் நம்மள்கிட்ட இருந்து. வீட்டுக்குள்ளே லட்சுமி கடாட்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி.